இப்படி ஒரு முருகர் கோவிலை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதை மாதிரியான முருகர் கோவிலை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, இந்த கோவிலுக்குள்ளார என்னென்ன இருக்குது, எவ்வளோ பிரம்மாண்டமான கோவில், அது எல்லாத்தையுமே இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் ஜம்புகடேஸ்வரர் கோவில் அப்படின்ற ஒரு சிவன் கோவில். ஆனால் இந்த கோவிலோட முழு ஆளுமையும் முருகப்பெருமானுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கே உள்ள முருகப்பெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னா முனிவரோட சமாதிக்கு மேலே தான் இருப்பார். அதுவும் சனியை இவர் பார்வையிலே வச்சிருப்பார். அதனால சனி பரிகார தலமாகவும் இந்த தலம் விளங்குது. இந்த தலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. என்ன அப்படின்னா நரி ஈசனை இந்த இடத்துல வழிபட்டதாகவும் கூறப்படுது. இந்த திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூந்தலூர் அப்படின்ற ஊர்ல தான் இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வரணும்னா எரவாஞ்சேரி ரோட்ல வந்தீங்கன்னா, அதாவது நாச்சியார் கோவிலேருந்து எரவாஞ்சேரி ரோட்ல கூந்தலூர் அப்படின்ற ஊர்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் சிவபெருமானோட கோவிலா இருந்தாலும் முருகப்பெருமான் தான் இங்க ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள முருகப்பெருமான் ரொம்ப அழகான காட்சியில இருப்பார். இதை மாதிரி முருகப்பெருமானை வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். இந்த முருகப்பெருமானோட இருப்பிடம் எப்படி இருக்குன்னா ரோம மகரிஷிக்கு மேலே தான் இவரோட இருப்பிடம் இருக்கும். அதாவது அவர் சமாதி மேலே முருகன் ஆளுவார். இங்கே உள்ளது சனி பகவான். சனி முருகப்பெருமானுக்கு எதிர்ப்புறத்திலேயே அமைந்திருப்பார். அது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள இந்த பையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பிரார்த்தனை பை. அங்கெல்லாம் தேங்காய் உடைக்காமலே கட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பிரார்த்தனைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னப்பா பிரார்த்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு அந்த தேங்காவை அது உடைக்காம அப்படியே கட்டி வச்சிடணும். அதுக்குள்ளார பதினோரு ரூபாய் காசையும் போட்டுடணும். அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இங்கே ஒரு சிறப்பாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் முழுக்க முழுக்க மயில்களால் சூழப்பட்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் இங்கே மயில் நிறையா இருக்கும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு முக்கிய ஸ்தானம் கொடுக்கறதுனால இப்போ முதல்ல முருகப்பெருமான் பற்றி பார்க்கலாம், அதுக்கப்புறம் சிவபெருமான் பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த கோவில் எப்பெல்லாம் விசேஷம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முருகனுக்கும் சனிக்கும் பிரதோஷம், அதாவது சிவபெருமானுக்கும் எப்பெல்லாம் உகந்த நாளோ அப்பெல்லாம் இந்த கோவில் சிறப்பான நாளாவே கொண்டாடப்படுது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த கோவில் ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடப்படுது. ஏன் அப்படின்னா செவ்வாயோட அதிபதி யார் அப்படின்னா முருகப்பெருமான். அவருக்காகவும் இங்கே உள்ள சனி பகவானுக்காகவும் இந்த கோவிலில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இங்கே வந்து முருகனை தரிசிக்கிறதுனால சனியோட பார்வையிலேருந்தும் சனியோட இடர்லேருந்தும் நம்ம திருப்தி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இது வந்து விருச்சக ராசிக்கு சொல்லப்படுறாங்க. ஏன்னா விருச்சக ராசியோட அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால செவ்வாய் இருப்பார். செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான் அப்படின்றதுனால இங்கே வந்து விருச்சக ராசியில் உள்ளவங்கெல்லாம் வேண்டிக்கிறதுனால நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க சனியோட இடர்லேருந்தும் நம்ம விடுபட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் முழுக்க முழுக்க எல்லா சிவன் கோவில் மாதிரி தாங்க இருந்துச்சு. நால்வர் மண்டபம், அதுக்கப்புறம் உள்ளார லிங்க திருமேனி, இந்த பக்கம் அம்பாள் அப்படின்னு. ஆனால் இங்கே உள்ள மூலவர் வித்தியாசமான காட்சியில் இருப்பார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய லிங்க திருமேனியாக இருப்பார். ரொம்ப அழகான காட்சியில் இவரை நீங்கள் பார்க்கலாம்.
பக்கத்திலேயே அம்பாள் இருப்பாங்க. அம்பாளுக்குன்னு தனி சன்னதியும் இருக்கும். இங்கே தான் ரோம மகரிஷி வந்து இறைவனை பிரார்த்தனை செஞ்சிட்டு இருப்பாரு. ஏன் அப்படின்னா அவரோட ரோமங்கள், அதாவது உடம்புல இருந்த விழற அந்த முடிகள் வந்து தங்கமாக மாறும். அதை வச்சு நிறைய பேருக்கு அவர் நல்லது பண்ணிட்டு இருப்பார். ஒரு நாள் அவர் வந்து முடி வெட்டுறதுக்காக போறாரு. அந்த நேரத்துல அவரோட சாபம் நீ சாபம் பெறணும் அப்படின்றதுனால பிரம்மர் வந்து அங்க சூழ்ச்சி பண்றார். அதாவது சிவபெருமான் சொல்லி பிரம்மர் சூழ்ச்சி பண்றார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து சவர பண்ணிட்டு, அதாவது முடியை வெட்டிட்டு அப்படியே வந்துடுறார். அப்படியே வரும்போது சிவபெருமான் விநாயகர்கிட்டையும் முருகப்பெருமான்கிட்டையும் சொல்லிடுறார். என்ன அப்படின்னா அவர் வந்து முடி வெட்டிட்டு அப்படியே வராரு, சுத்தம் முதல்ல வேணும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் அவரை தடுத்து நிறுத்திடுங்க வெளியிலேயே அப்படின்றார். அதனால இப்ப வரைக்குமே ரோம மகரிஷி அங்க வெளியில இருக்கிற மாதிரியே ஒரு காட்சியிலையும் இருப்பார். அதுக்கப்புறம் ரோம மகரிஷிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படும். ஆனா இப்ப வரைக்குமே சிவபெருமானுக்கு எதிர்த்தாப்புல ரோம மகரிஷி இருப்பார். ரோம மகரிஷியோட சமாதி மேல முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமானுக்கு எய்தாப்புல சனி பகவான் இருப்பார். இது இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா கோவில்லையும் சுத்தி வரும்போது முருகரை பார்க்கலாம். ஆனா இங்க முருகருக்குன்னு தனி சன்னதியும் கொடுத்து பின்னாடி பாலமுருகரையும் உட்கார வச்சிருக்குது. இந்த கோவில்ல தனி சிறப்பாகவே இருக்கு. இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் இந்த கோவில்ல நீங்க நடராஜரை சிற்பத்துல பார்க்க முடியாது. மற்றபடி உள்ளாரையே பெருமாளும் இருப்பாரு, எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியில இங்க நீங்க பார்க்கலாம். அது கூடவே இந்த கோவில்ல முக்கியமா சொல்ல போற விஷயம் என்னன்னா, இங்க நவகிரகம் கிடையாது. ஏன் அப்படின்னா நவகிரகத்தால ஏற்படும் இடரெல்லாம் இங்க உள்ள முருகப்பெருமான் கண்டிப்பா தீர்த்து வச்சிருவாரு அப்படின்ற நம்பிக்கையும் இங்க இருக்கு. அதெல்லாம் சேர்த்துதான் முருகப்பெருமானுக்கு இங்க ஒரு தனி சன்னதியாகவும் இருக்கும். பின்னாடி ஒரு பெரிய லிங்க திருமேனி இருக்கும், அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நீங்க பார்க்க போறது பாலமுருகர், அதாவது முருகரோட இளமை பருவம். அதுக்கு பக்கத்துலேயே லிங்கம், அதுக்கப்புறம் மகாலட்சுமி அப்படின்னு போயிட்டே இருக்கும். எல்லா சிவன் கோவில் மாதிரியே தான் இந்த சிவன் கோவிலும் இருக்கும். பழங்கால கட்டிடக்கலை தான் இந்த கோவிலும். முழுக்க முழுக்க கருங்கல்லாலே கட்டப்பட்ட கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இதோட வருஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவிலாக இந்த கோவிலை சொல்கிறாங்க. உங்களுக்கு சனியால் பிரச்சனை இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா நடக்கும். முழுக்க முழுக்க சனிக்கிழமை வந்துட்டீங்கனாலே போதும். சனிக்கிழமை செவ்வாயோட ஆடையிலையும் செவ்வாய்க்கிழமை சனியோட ஆடையிலையும் இங்கே வரணுன்றது ஐதீகம். அதை நீங்கள் மாற்றி கூட போட்டு போகலாம். ஆனால் அந்த மாதிரி வந்தால் இங்கே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வரீங்கன்னா சனியோட ஆடை ஒன்று கருப்பு இல்லைன்னா கருநீலம் இந்த ஆடையில் வரலாம். இல்லை சனிக்கிழமை தான் போகிறீங்க அப்படின்னா சிகப்பு நிற ஆடையில் வரலாம். அப்படி வந்தால் இந்த கோவிலில் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் இப்போ வரைக்கும் இந்த கோவிலில் வழக்கத்துலையும் இருக்குது. இந்த கோவில் அந்த காலத்தில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கங்கே கல்வெட்டுகளும் அதிகமாக இருக்குது.
இங்கே உள்ள கல்வெட்டை பெரிய எழுத்துல எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. நீங்களும் சுற்றி வந்தீங்கன்னா பிரம்மருக்கு பக்கத்துலேயே இந்த கல்வெட்டுக்கள்லாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காலத்து எழுத்துல ரொம்ப பெருசு பெருசாக எழுதியிருப்பாங்க. அது கூடவே இங்கே உள்ள முருகரை பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகான காட்சியில் இங்கே முருகர் இருப்பார். முருகருக்கு இடதுபுறத்தில் வள்ளி தெய்வானை இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. அது கூடவே இங்கே இடும்பரும் இருப்பார் முருகர் சன்னதிக்கு பக்கத்திலேயே. அவருக்கு எதிர்த்த மாதிரியே தான் சனி பகவானும் சூரிய பகவானும் இருப்பார். ஆனால் முருகரோட கண் பார்வையிலேயே சனி பகவான் இருப்பார். அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். அந்த பக்கம் ரோம மகரிஷி இருப்பார். அவருக்கு எதிர்த்தாப்புல சிவபெருமான் இருப்பார். அவருக்கு நேர் எதிர்த்தாப்புல பிள்ளையார் இருப்பார். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் மாதிரியுமே எட்டரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை நேரத்தில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் இந்த இந்த கோவில் அதிகப்படியாக நிறைய நேரம் திறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னா முன்ன சொன்ன மாதிரி தான் எரவாஞ்சேரி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கூந்தலூர் முருகர் கோவில் அப்படின்னு சொன்னாலே இறக்கி விட்டுருவாங்க. அதாவது நாச்சியார் கோவிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்கும். இங்கே உள்ள மூலவர் பேர் ஜம்புகடேஸ்வரர். ஆனால் இங்கே முருகப்பெருமானுக்கு தான் சிறப்பு அப்படின்றதுனால முருகர் கோவில் அப்படின்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லிடுவாங்க. பக்கத்தில் தான் கருவிழி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரோம மகரிஷி. இந்த கோவிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் கருவிழி இருக்குது. அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அடுத்த கருவே கிடையாது. அதுவும் ஒரு அதிசய கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அங்கே லிங்க திருமேனி சோகமாக இருப்பார் அப்படின்வாங்க. உலகத்திலேயே அழகான அம்மன் அங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது அந்த கருவிழி. இதை பார்த்துட்டு நீங்கள் அது கூட போய் பார்க்கலாம். ரொம்ப அழகான கோவில், கண்டிப்பாக போய் பாருங்கள். முன்ன சொன்ன மாதிரி தாங்க இந்த கோவிலுக்கு வந்தால் மயிலை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இது முருகரோட சன்னதி. முருகரோட சன்னதிக்கு பக்கத்துலேயே இந்த மயில் வந்து சாப்பிட்டு இருக்கு. ரொம்ப அழகான காட்சியில் இவ்வளோ கிட்டக்க நானே இங்கே தான் பார்த்தேன். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. இந்த ஊர் ஃபுல்லாகவுமே மயில் அதிகமாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் மயிலை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு மயில். இதை மாதிரி இன்னொரு கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.